எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம் அண்ணா.
ம்.
Причини марта.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
எங்க எங்க தண்ணி சர்பத் மாதிரி இருக்குங்க.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
எங்க தண்ணி சர்பத் மாதிரி இருக்குங்க.
இப்பொழுதாவது கவனித்தீரா? இவனை ஒரு வாரம் சிறையில் அடைத்து குதிரைக்கு போடும் கொள்ளை உணவாக கொடுங்கள். ஒருவேளை மட்டும்.
ஒத்தரு வைந்தாரே ஒரு உலப்ப தட்டுந்தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நாம பக்கம் போ.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?